இது வரைக்கும் கடந்த 70 ஆண்டுகள்ல இல்லாத அளவுக்கு பாரத பிரதமரோட ஆட்சியும் நம்மளோட BJP யின் ஆட்சியும் நாடு முழுவதுமே, இந்தியா முழுவதுமே மிக சிறப்பாக இருக்குது. நாடு வந்து மிகவும் வளர்ச்சி பாதையில போயிட்டு இருக்குது. இந்த 70 ஆண்டுகள்ல எவ்வளவு நம்ம வந்து வளர்ச்சி பாதையில பின்தங்கி இருந்தோமோ அந்த 70 ஆண்டு கால பின்தங்கி இருந்த வளர்ச்சியை இந்த 10 ஆண்டுல நமது பிரதமர் மோடி அவர்கள் முன்னாடி கொண்டு போயிருக்காரு. கண்டிப்பா வளர்ந்திருக்கு. இன்னைக்கு இருக்க இந்த கூட்டமே அதுக்கு சாட்சி. எங்க போனாலும் இந்த 200 தொகுதி முடிச்சிருக்காரு Annamalai அண்ணன். அந்த 200 தொகுதியிலுமே அந்த கூட்டம் அதுக்கு சாட்சி. தமிழகத்தில் BJP வளர்ந்திருக்கா இல்லையாங்கிறதுக்கு இந்த 200 தொகுதியில அவர் வந்த கூட்டம் அதுக்கு சாட்சி. கண்டிப்பா தமிழகம் நாட்டு முழுக்க இருக்கிறதுல தமிழகம் வந்து ஊழல்ல வந்து மிகவும் வந்து முன்னோடியா இருக்கு. அதுக்கு காரணம் இந்த திராவிட ஆட்சிகள். கடந்த 50 ஆண்டுகளா இந்த திராவிட ஆட்சிகள் வந்து மாறி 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 ஊழல் மட்டுமே தனது கொள்கை என்ற முடிவு பண்ணி இந்த ஊழல் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த ஊழல் ஃபுல்லா ஒழிக்கணும்னா அது Annamalai அண்ணனால மட்டும்தான் முடியும். அது ஏன் அப்படின்னா சொல்றேன்னா, இது வரைக்கும் dmk ஃபைல்ஸ் 1, ஃபைல்ஸ் 2, ஃபைல்ஸ் 3 கிழிச்சு எடுத்துட்டாரு. அதுல இருந்தே தெரியும் Annamalai அண்ணன் தான் இந்த ஊழலற்ற ஆட்சியை தமிழகத்துக்கு கொண்டு வர முடியுங்கிறது. இது வந்து நிச்சயமான உண்மை. 2.5 வருஷம் திமுக ஆட்சி வந்து தமிழகத்தோட இருண்ட ஆட்சி. தினம் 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 மக்கள் போராட்டம். எங்க போனாலும் திமுக வந்து கழுவி கழுவி ஊத்துறாங்க. திமுக பேச எடுத்தாலே வந்து கெட்ட கெட்ட வார்த்தையால மக்கள் திட்டுறாங்க. இதுதான் இந்த திமுக ஆட்சியோட 2.5 வருஷம் ஆட்சி. மீண்டும் தமிழகத்தில் திமுக வெற்றி பெற வாய்ப்பு இருக்கா நீங்க கேட்கும் போதே அது இல்லைன்னு முடிவாகி போச்சு. நீங்க கேட்கும் போதே தெரிஞ்சு போச்சு திமுக இது மேல தமிழகத்தில் வாய்ப்பு வெற்றி ஒரு தொகுதியில கூட வெற்றி பெற வாய்ப்பே கிடையாது. அது மாதிரி இதோட முடிஞ்சு போச்சு. தொடர்ந்து இந்த 50 ஆண்டுகால திராவிட ஆட்சியோட சபை பெட்டி மூடப்பட்டு விட்டது. இந்த 2026 ஆட்சியோட திராவிட ஆட்சிகளின் சபை பெட்டி மூடப்பட்டு விட்டது. Annamalai அண்ணனோட பாரதிய ஜனதா கட்சியின் ஆட்சி தாமரை மலர போகிறது. தமிழ்நாடு மிக மிக வளர்ச்சி பாதைக்கு போக போகுது. அதிமுக திமுக செயல்பாடுன்னு வேறு வேற கிடையாதுண்ணே. அதிமுக செயல்பாடு ஒண்ணுதான், திமுக செயல்பாடு ஒண்ணுதான். ரெண்டுமே ஊழல் தான். இவங்க வந்தாலும் கொள்ளடிக்க போறாங்க, அவங்க வந்தாலும் கொள்ளடிக்க போறாங்க. ஒரு ஒரு எம்பிக்கும் பல லட்சம் கோடி சொத்து, ஒரு ஒரு எம்எல்ஏக்கும் பல லட்சம் கோடி சொத்து, ஒரு ஒரு கவுன்சிலருக்கும் பல லட்சம் கோடி சொத்து, ஒரு ஒரு கவுன்சிலர் தலை ஒன்றே கவுன்சிலருக்கும் பல லட்சம் கோடி சொத்து. இது உங்களுக்கு தெரியாதா? எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான், எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். லட்சக்கணக்கில் லட்ச கோடியில சொத்து சேர்க்கறதுக்கு மட்டும்தான் அதிமுக திமுக ஊழல் ஆட்சிகளோட வேலை.
ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்காரு. 2 ஆட்சி பார்த்துட்டோம் நம்ம. 5 வருஷம் 5 வருஷம் பிரமாதமா பண்ணிட்டாரு. அடுத்ததும் அவர் தான் கிளீன் ஸ்வீப். நேத்து அவரே சொல்லிட்டாரு, நானும் ஒரு இடத்துல வரப்போறேன்ட்டு. ஒரு கான்ஃபிடென்ட்டா இவ்வளோ கான்ஃபிடென்ட்டா ஒருத்தர் பேசுறாருன்னா அதோட அற்புதம் வேற எதுவுமே இல்லை. அந்த மனுஷனுக்கு இருக்க ஆற்றல் வேற யாருக்குமே இல்லை. Annamalai ஜி சொன்ன மாதிரி ஃபேமிலி கிடையாது, குழந்தை கிடையாது, குடும்பம் கிடையாது. அவர் யாருக்காக உழைக்க போறாரு? மக்களுக்காக மட்டுமே உழைக்க போறாரு. அதனால அவர் தான் வருவாரு கண்டிப்பா. 3வது இல்லை 4வது வாட்டியும் அவர் நலமோடு வாழணும், அவர் தான் வரப்போறாரு. சார், எக்கனாமிக் குரோத்ல நம்ம அடுத்த அடுத்த ட்ரையா அவர் வந்தாருன்னா 3வது இடத்துக்கு போக போறோம்னு கிளியரா சொல்றாரு. இப்ப 5வது இடத்துல இருக்கோம், அடிச்சுட்டு போறோம் நமக்கே தெரியுது. ஒரு பாஸ்போர்ட் இடத்துக்கு போனா, ஏர்போர்ட் போனா இந்தியன்னு சொல்லிக்க ரொம்ப பெருமையா இருக்கு, நம்மள மதிக்கிறான். வேற என்ன வேணும் சொல்லுங்க. இதுவரையிலும் நம்ம இந்தியன் சொல்லவே வெக்கப்பட்டுட்டு இருந்தோம் கடைசி நான் வாழ்ந்த 40 வருஷத்துல. இப்ப பிரமாதமா சொல்றேன், நான் ஒரு இந்தியன். யூஎஸ்ல வேலை கொடுத்தா நான் போக மாட்டேன். என் ஆபீஸ்ல நான் சொல்றேன், எனக்கு யூஎஸ் தேவையில்லை, நான் இந்தியாலேயே இருக்கேன். அப்போ அவ்வளோ அழகா நடக்குது இந்த ஆட்சி. அதனால மட்டுமே நான் இங்க இருக்கேன்னு நான் சொல்றேன். அவங்க ரெண்டு மாறி மாறி அதிமுக திமுக அதிமுக திமுக அதிமுக திமுக, இதை தவிர வேற எந்த ஆட்சியை நம்ம பார்த்திருக்கோம்? கடந்த என்னோட வாழ்க்கையில நான் பார்த்ததில்ல. திமுக அதிமுகவை தவிர வேற எதையுமே நான் பார்த்ததில்ல. இப்போ நம்ம கண்குடுற பாக்குறோம் சென்ட்ரல்ல நடக்கிற ஆட்சி எப்படி இருக்குன்ட்டு, யூபியில எப்படி இருக்கு, குஜராத்ல எப்படி முன்னேறாங்க, எவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் போகுது மக்களுக்கு. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ கண்டிப்பா தமிழ்நாட்டுல ஒரு சேஞ்ச் வேணும். இது வந்து ஜெயலலிதா மேடமும் இல்லை, கருணாநிதி சாரும் இல்லை, கரெக்டான டைம் Annamalai வந்தது. இதை கரெக்டா யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். மக்கள் இவங்களுக்கு ஓட்டு போடணும். போட்டுட்டாருன்னா, அவர் வந்துட்டாருன்னா அடுத்தது திருப்பி பார்க்கவே முடியாது. திராவிடம்ன்றது வெளியில போக வேண்டியதுதான். அது வந்து ஒரு முக்கியமானது. அதான் 5 சொன்னாரு, நாங்க பாக்குறது ஏழைகள், அப்புறம் வந்து பெண்கள், இந்த ஆட்சியை தான் அவங்க மெயினா 4 இதுவா பிரிவா பாக்குறோன்றாரு. அதுவே ரொம்ப முக்கியமானது, பாராட்டத்தக்கக்குரியது. கண்டிப்பா BJP வரணுங்க. அது ரொம்ப வருது இல்ல, வரதே இல்லை. ஏன்னா அதை நம்ம இங்க மூடி மறைக்கிறோம். அதை வரணும். இன்னும் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நான் பேசுறேன், கார்ல டிரைவர்ஸ் கிட்ட எல்லாம் நான் பேசிட்டே போவேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க இந்த ஆட்சி பத்தி, என்ன நினைக்கிறீங்க? ஃபர்ஸ்ட் அவங்க பேரை தெரிஞ்சுப்பேன். பேரை தெரிஞ்சுட்டு இதை பத்தி பேசலாமான்னு கேட்பேன். அவங்க யாருக்குமே எந்த திட்டமுமே தெரியல தமிழ்நாட்டுல. தமிழ்நாட்டுல நம்ம வந்து அந்த திட்டத்தெல்லாம் பரப்பணும். அதுக்கு BJP இன்னும் கொஞ்சம் முயற்சி எடுக்கணும்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாங்க, அதுல நோ கொஸ்டின், அவர் தான் வராரு. பிரமாதமா இருக்கு. அவர் 5 வருஷம் முதல் வாட்டி வரைச்சே நம்ம எவ்வளவு இழிவுபடுத்தினாங்களோ ஜனங்கள், இப்ப அவரை தூக்கி வச்சுட்டு கொண்டாடுறாங்க. நம்ம எல்லா இடத்துலயும் பாக்குறோம். இது தாம்பரம் நகராட்சி, அதுக்கு ஒரு இதெல்லாம் தானா சேர்ந்த கூட்டம் தானே. நான் ஆபீஸ்ல இருந்து 7 மணிக்கு வந்துட்டு இங்க ஓடி வந்திருக்கோம் நாங்கெல்லாம். ஸோ அப்பன்னா அதுவே உங்களுக்கு நல்லா தெரியும் இது எப்படி சேர்ந்த கூட்டம்ன்ட்டு.